இன்னைக்கு தமிழ்நாடு வருவாய் கிராம ஊழியர் சங்கம் களத்தில் இருக்கிற எந்த இயக்கங்களையும் இன்னும் நடத்தல, எந்த இயக்கங்களும் நடத்தல. எதிர்கட்சி தலைவராக இருந்த போது அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் மீது பரிவு இருந்தது, பாசம் இருந்தது, கோரிக்கைகள் மீது கவனம் இருந்தது, நம் மீது அக்கறையோடு வந்து கலந்து கொண்டார். முதலமைச்சராக பிறகு கட்டுறதே இல்லை. பிஎம்ஆர்டிஎம் உடைய புரிந்துணர்வு ஒப்பந்தத்திலே இந்த அரசாங்கம் கையெழுத்தே போடல. இன்னைக்கு வர இந்த அரசாங்கம் இல்லாத ஒரு ஓபிஎஸ் ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம், மூன்று திட்டங்கள் இருக்கு. இந்த மூன்று திட்டங்களும் நமக்கு பொருந்துமானா இந்தியாவிலேயே நம் அந்த தொகை இன்னைக்கு பிற அரசு கொடுக்கக்கூடிய அந்த ஏழு புள்ளி ரெண்டு சதவீத அந்த தொகையாவது ஒன் டைம் செட்டில்மெண்டாகிய அந்த ஓய்வு பெற்ற கிராம இறந்து போன கிராம குடும்பங்களுக்கு நூற்றுக்கணக்கான குடும்பங்கள் நிற்கதையான நிலைமையிலே நிற்கிக் கொண்டிருக்கிறது. நூற்றுக்கணக்கான அதனாலதான் இன்னைக்கு முதலமைச்சர் வந்து நிதி இல்லாத திட்டங்களை நாங்கள் வந்து கோரிக்கைகளை நிறைவேற்ற இன்னைக்கு தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் சங்கத்துடைய மாநில தலைவர் பொதுச் செயலாளர் துணிச்சலோடு இதுவரை எந்த சங்கமும் அறிவிக்காத அந்த துணிச்சலோடு நிதி சரியாக செஞ்சுவாங்க, கோரிக்கை இல்லாத என்னென்னமோ பண்ணி பார்த்தாங்க. முதலமைச்சர் அதற்கெல்லாம் வசதியாக இல்லை. நீ ஜெட்டோ ஜிஎம் இன்னைக்கு கலகலத்து போயிருக்கிறது. இன்னைக்கு ஆசிரியர் அமைப்புகளும் அரசு ஊழியர் அமைப்புகளும் ஒரு குடையின் கீழே இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டங்களும் வந்து கலந்து கொண்டு அந்த உண்ணாவிரதம் வெற்றியடைய செய்ய வேண்டும். அந்த உண்ணாவிரதத்தில் நாம் எந்திரிக்கிறதுக்கு முன்னாடி நாம் அந்த அரசாணை பெற்று விட்டுதான் திரும்புவோம். சட்டமன்ற தேர்தலிலே எதிர்கட்சி தலைவராக அவருக்கு பரிசளிப்போம் என்ற நம்பிக்கையை இன்னைக்கு தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் சங்கம் வெளியிட்டிருக்காங்க. தமிழகம் முழுவதும் துணிச்சலான அறிக்கை, எந்த தொழிற்சங்க தலைவர்களும் அறிவிக்கை வெளி வெளியிடாத அறிக்கையை இன்னைக்கு தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கம் வெளியிட்டிருக்கிறது. இந்த அறிக்கையை கண்டு ஆட்சியாளர்கள் அஞ்சி நடுங்கிக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை நீங்கள் தயவு செய்து புரிந்து கொள்ள வேண்டும். இப்ப இந்த காலகட்டத்தை தான் நாம் இன்னைக்கு தேர்ந்தெடுத்திருக்கிறோம். இன்னைக்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களும் இந்த ஆட்சியாளர்களுக்கு எதிரான மனநிலையிலே இன்னைக்கு அணிதிரண்டு கொண்டிருக்கிறார்கள் என்ற செய்தி இன்னைக்கு முதலமைச்சருக்கு போயிருக்கிறது. வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னதாக அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களுடைய துணைவாரி சங்கங்களுடைய கோரிக்கையை அழைத்து பேசவில்லை என்றால், நிறைவேற்றவில்லை என்றால் நிச்சயமாக இரண்டாயிரத்தி மூணுல உரிமைகள் பறிக்கப்பட்ட போது ஒரு லட்சத்தி எழுபத்தி ரெண்டாயிரம் பேர்த்த ஒரே நாளில் டிஸ்மிஸ் செய்யும் போது சிறைச்சாலைக்கு சென்ற காலத்தில், சிறைச்சாலையில் இருந்த காலத்துக்கு கூட போராடி ஊதியத்தோடு எப்படி நாம உரிமைகளை பெற்றோமோ அதே போல மீண்டும் ஒரு தன்னெழுச்சி போராட்டமாக வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னதாக அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் ஒன்றிணைந்து கால சூழ்நிலை இன்னைக்கு நெருங்கி வந்துட்டு இருக்கு.
கட்ட பேச்சுவார்த்தை இன்னைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இன்னைக்கு சிஆர் ஆஃபீஸிலிருந்து அந்த கோப்பு முழுமையாக தயார் செய்யப்பட்டு பரிந்துரைக்கப்பட்டு ரெவன்யூ போய் அங்கேயும் பரிந்துரைக்கப்பட்டு அது அங்கிருந்து தொழிலாளர் நலத்துறைக்கு போய் அங்கேயும் பரிந்துரைக்கப்பட்டு இன்னைக்கும் கிட்டத்தட்ட நம்ம ரெண்டாயிரத்தி மூணுல போட்ட உத்தரவு என்பது இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடிவு ரெண்டு ஆண்டு காலமாக இந்த அரசாணை முழுமையாக இன்னைக்கு வெளிவராமல் இன்றும் காலதாமதப்படுத்திக் கொண்டிருக்கிற நிலைமையை நாம் இன்னைக்கு வன்மையாக கண்டிக்கிறோம். இது முழு நேர அரசு ஊழியர்களாக இருக்கிறோம். இன்னைக்கு சிறப்பு காலத்துறை ஊதியத்தை ஊதியத்தை பெற்றிருக்கிறோம். இன்னைக்கு அரசு ஊழியர்கள் பெறக்கூடிய பல்வேறு சலுகைகளை பெற்றிருக்கிறோம். அனைத்துமே களத்திலே நாம் நின்று போராடி விளைவாக பொறுத்துக்கங்க வந்துருங்க. இன்னைக்கு ஒரு அமைச்சர் சொல்லி ஒரு வருஷம் ஆகிப்போச்சு. அப்ப நம்ம களத்துல இன்னைக்கு சரியா நாம நிற்க வேண்டிய தேவை இருக்கு. ஒரு சிறப்பு காலத்துறை பணிபுரியக்கூடிய யாருக்கும் இதெல்லாம் பொருந்தாது. எனவே எங்களுக்கு இந்த பெண் இந்த கருணை அடிப்படையிலான பணி நியமனம் பொருந்தும். அரசாணை அறுநூத்தி எப்பவுமே நிறுத்தியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல இருந்து நான் வாங்கின அந்த உத்தரவு என்பது இன்னைக்கு நிறுத்தப்பட்டது. இப்ப இன்னைக்கு அதற்கும் நம்ம பல்வேறு கட்ட போராட்டங்களை நம்ம நடத்தி வழங்கப்படுகின்ற உத்தரவு முன்னூத்தி அறுபத்தி ஏழு. இவருடைய தந்தை போட்ட உத்தரவு. இன்னைக்கு இருக்கக்கூடிய முதலமைச்சர் மாண்புமிகு உதய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் போட்ட உத்தரவு. போராட்டம் நடத்தி நம்ம கிராம உதவியாளர்கள் நிறுத்தப்பட்ட அந்த மாற்றுத்திறனாளிக்கான ஊதிப்படி வழங்கணும்னு சொல்லி கேட்டோம். அரசாங்கம் நம்ம எடுத்த போராட்டத்தின் விளைவாக மாற்றுத்திறனாளிகளை எல்லாம் சென்னை எழிலகத்தில்.